கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதர்களில் சிலர் இயற்கையாகவே கொடூரமானவர்களாக இருக்கிறார்கள். இல்லை, அவர்கள் சூழ்நிலைதான் அப்படி உருவாக்குகிறது. இப்படி ரெண்டு வாதங்கள் உண்டு. ஒரு அறிவியல் அறிஞர் மனிதன் இயற்கையாகவே கொடூர குணம் உள்ளவன் தானா என்று சோதிப்பதற்காக ஒரு ஆராய்ச்சி செய்தார். ஒரு நீண்ட கடற்கரை அருகே உள்ள ஒரு சாலையிலே, சாலை ஓரத்திலே ஒரு ஒரு கிலோமீட்டர் இடைவெளியிலே சில ஆமைகளை வைத்தார். சில இடங்களிலே பாம்புகளை வைத்தார். சாலையிலே விரைந்து செல்லும் வாகனங்கள் இவற்றை வேண்டுமென்றே நசுக்கிக் கொண்டு செல்கின்றனவா, இல்லை விலகி செல்கின்றனவா? எல்லா இடங்களிலும் கேமராக்களை பொருத்தி இருந்தார். ஆனால் அவர் வைத்த எல்லா ஆமைகளும் பொம்மை ஆமைகள், எல்லா பாம்புகளும் பொம்மை பாம்புகள். அப்பொழுது சாலையிலேயே சென்று கொண்டிருக்கும் அநேக வாகன ஓட்டிகள் அவர்கள் விலகி ஓட்டி சென்றார்கள். எப்படி எண்பத்தி ஏழு சதவீதத்தினர் பாம்புகளையும் ஆமைகளையும் அவை சாலையை கடப்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றன, நாம் அவற்றை ஒன்றும் செய்யக்கூடாது என்று விலகி ஓட்டிச் சென்றார்கள். ஆனால் ஒரு ஆறு சதவீத ஓட்டுநர்கள் ஒரு ஆமை, பாம்பு இவையெல்லாம் சாலையை கடப்பதற்காக ஓரத்தை நிற்பதை கண்டவுடனே அவற்றை நசுக்கிவிட வேண்டும் என்று தங்கள் வாகனத்தை திருப்பி அதன் மீது ஏற்றி அப்படி சென்றார்கள். அப்படியானால் இந்த ஆறு சதவீதத்துக்காரர்களுக்கு ஏன் இந்த வக்கரம்? மற்ற ஜீவராசிகளை அழிக்க வேண்டும் என்ற அவசியம் என்ன? இதுதான் கொடூர குணம். அப்பொழுது இதையெல்லாம் கேமராவிலே பதிவு செய்து அதை ஓட்டி சென்ற நபர்களை தனித்தனியாக பேட்டி கண்டார்கள். அப்பொழுதுதான் தெரிந்தது, அவருடைய இயற்கையாகவே அவர்களுக்கு மற்றவர்களுடைய துன்பத்திலே இன்பம் காணும் ஒரு தன்மை இருக்கிறது. ஆ, மனிதர்கள் எல்லாருக்கும் எல்லா சமயத்திலும் நல்ல புத்தி இருப்பதில்லை. சில சமயத்தை கொடூரத்தை வெளிப்படுத்துகிறார்கள், கோபத்தை வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் சிலருக்கு சிறு வயது தொடங்கி கொடூரத்தினால் உள்ளம் நிறைந்திருக்கிறது. அதுதான் உண்மை என்று அவர்கள் கண்டுபிடித்தார்கள். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஐந்திலிருந்து ஏழு, மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு தாம் மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாய் இருந்தது. பாவம் பெருகியிருந்த அக்காலம் மனுஷர்களிலே நல்லவர்கள் உண்டா என்று தேடி பார்க்க வேண்டியிருந்தது. இப்பொழுதோ அக்கிரமக்காரர்களும் இருக்கிறார்கள், நன்மை செய்கிறவர்களும் இருக்கிறார்கள். கர்த்தர் கிருபையாய் தீமை செய்கிறவர்கள் எல்லாரையும் அழித்து கர்த்தர் ஒரு புதிய சந்ததியை உண்டாக்கினார். அதன் பிறகு நன்மை செய்கிறவர்களும் தீமை செய்கிறவர்களும் கலந்தே இருக்கிறார்கள். அன்றைய உலகம் எப்படிப்பட்டதாக இருந்தது என்பதை வேத வாக்கியம் எப்படி சொல்லுகிறது.
ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், தேவன் பூமியை பார்த்தார், இதோ அது சீர்கெட்டதாய் இருந்தது. மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழிகளை கெடுத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஜலத்தினால் அவர் நியாய தீர்ப்பு செய்யும் போது நியாயமாய் தீர்ப்பு செய்தார். அவருடைய கண்களிலே கிருபை கிடைத்தவனை தெரிந்து கொண்டு அவனையும் அவன் குடும்பத்தையும் மீட்டுக் கொண்டார். நாம் இன்றைக்கும் அவர் தீர்ப்பு செய்ய போகின்றார். மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகிக் கொண்டுதான் போகிறது. தேவனுடைய கோபம் குவிந்து கொண்டே இருக்கிறது. அவர் நியமித்த நியாயத்தீர்ப்பின் நாளிலே அவருடைய கிருபையை பெற்றவர்கள் விடுவிக்கப்பட்டு அவரோடு சேர்க்கப்படுவார்கள். அவர் நியாய தீர்ப்புகளை எழுதும்போது அது சத்தியமும் செம்மையுமாய் இருக்கும். அவர் அதை முன்னறிவித்திருக்கின்றார். தாம் நியமித்த தேவகுமாரனை கொண்டு பூமியை நீதியாய் நியாயந்தீர்க்கப் போகின்றார். அந்த நியாயத்தீர்ப்புக்கு முன்பாக நாம் எல்லாரும் நிறுத்தப்படும் போது குற்றமற்றவர்களாய் காணப்பட அவரை பற்றிக் கொள்வோமாக. அவருடைய நாமத்து நிமித்தம் பாவ மன்னிப்பாகி ரட்சிப்பை பெற்றுக் கொள்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.